ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற போதகருடைய இருதயத்தை கர்த்தர் திறந்தார். எழுப்புதலுக்காக யார் யாரெல்லாம் எந்தெந்த மாவட்டம் மாநிலம் தேசத்துல வச்சிருக்கிறாரோ அவங்ககிட்ட பேசின உடனே நாங்க ஜெபிக்க தானேயா இருக்கோம், நீங்க சொன்னாலே போதுமேன்னு சொல்லி ஆசையா இணைந்து மாவட்டம் முழுவதும் இணைந்து ஜெபித்தார்கள்.
தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டத்தில்,
38 மாவட்டம். திருவண்ணாமலையிலெல்லாம் 6 இடத்துல நடந்தது ஒரு மாவட்டத்துல.
அந்த ஒரு மாவட்டத்தில், ஓகே, 4 இடத்துல,
கன்னியாகுமரியில 4 இடத்துல, ஆமா 4 இடத்துல நடத்த ஆண்டவர் கிருபை செய்தார். திருப்பூர்ல 2 இடம், கோயம்புத்தூர்ல 2 இடம். தமிழ்நாட்டிலேயே எனக்கு தெரியாமலே பல இடத்துல நடந்தது. இன்னும் எனக்கு அதுக்குரிய ரிசல்ட்னு வரல, வந்ததுக்கு அப்புறம் அதை சொல்லலாம். அதே போல இந்தியாவில் 28 மாநிலத்துல எனக்கு தெரிந்து என் கையில இருக்கிற டேட்டா பேஸ் பிரகாரம் 500க்கும் குறையாமல் நடந்தது இந்தியா முழுவதும்.
இந்தியா முழுவதும் அதிகமான இடத்துல முழு இரவு 12 மணி நேரம்,
500க்கு குறையாமல். ஆமா ஆமாண்ணே, 12 மணி. பஞ்சாப்ல மாத்திரமே 14 இடத்துல நடந்தது.
14 இடத்துல.
14 இடத்துல. கர்நாடகாவில் ஏறக்குறைய 20 இடத்துல நடந்தது. மகாராஷ்டிராவில் ஒரு 20 இடத்துல நடந்தது.
mohan c lazarus அவர்களும் கார்த்திக் கமலாயல் அவர்களும் ஜபத்தை பற்றி பேசியிருக்காங்க. அப்போ கார்த்திக் கமலாயல் சொல்றாரு, 38 மாவட்டங்களில், தமிழ்நாட்டில் உள்ள 38 மாவட்டங்களில் உள்ள பாஸ்டர்களை நாங்கள் தொடர்பு கொண்டு அவர்கிட்ட சொன்னோம், இது மாதிரி முழு இரவு ஜபம் ஜபிக்கணும்னு சொல்லிட்டு. அவங்களாம் ஆர்வத்தோடு அதுக்கு தானே நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் மணிக்கணக்கில் ஜெபம் பண்ணோம் ஐயா, ஒரு ராத்திரினா 2 ராத்திரி கூட ஜெபம் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் ஆங்காங்கே முழு இரவு ஜபங்களை நாங்கள் ஏற்படுத்தினோம். வெற்றிகரமாக அந்த ஜபங்கள் நடந்தேறியது. தமிழகத்தில் 38 மாவட்டங்களிலும் 38 இடங்களில் நடந்தது. திருவண்ணாமலையில் மட்டும் 6 இடங்களில், கன்னியாகுமரியில் 4 இடங்கள், இந்த மாதிரி ஒரு 500 இடத்துல உலகம் முழுவதும் 500 இடத்துக்கு மேலே அங்கங்கே ஜபங்கள் நடந்தது. செயின் பிரேயர் நடந்தது அப்படின்லாம் சொல்றாரு. இப்போ திருவண்ணாமலையில் 6 இடத்துல ஜெபம் பண்ணிட்டாரு. திருவண்ணாமலையில் இருக்கிற மற்ற மதத்தினரெல்லாம் அவங்களுடைய வழிபாட்டு தலங்களையும் சடங்குகளையும் விட்டுவிட போகிறாங்களா? திருவண்ணாமலையில் 6 இடத்துல ஜெபம் பிரேயர் நடந்தது. ஆல் நைட் பிரேயரு தொடர்ச்சி 12 மணி நேரம் தொடர்ந்து, 6 மணி நேரம், 8 மணி நேரம், 12 மணி நேரம் தொடர்ந்து ஜெபம் பண்ணுறதுக்கு இவர் அங்காங்கே தமிழ்நாடு முழுக்க அந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்டியிருக்கார். அப்போ இவர் மோகன் சி லாசரஸ் அப்படியா, இப்படி இதெல்லாம் நடந்தது, ஊன்றார். இந்த மாதிரி இந்த ஜபம் பண்ற விஷயத்த இப்படி ஒரு தவறான வழியில கொண்டு போயிட்டாங்க. இந்த பைபிள் வந்து ஒரு ஜீபம்பா புத்தகம், ஒரு மாயமந்திர புத்தகம் அப்படின்னு இவங்க நினைச்சிட்டாங்க. ஜபம் பண்ணா எல்லாம் நடந்துடும், ஜபம் பண்ணா உலகத்துல சமாதானம் கிடைச்சிடும், ஜபம் பண்ணா உலகத்துல பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும், ஜபம் பண்ணா முழு இரவு ஜபம் பண்ணா 12 மணி நேரம் ஜபம் பண்ணா இஸ்ரேல் காசா சண்டை நிறுத்தம் ஏற்படுத்தணும், அமைதி சமாதானம் வந்துடும் அப்படின்னு இந்த கார்த்திக் கமலாயல் உடைய எண்ணம். அந்த எண்ணத்துக்கு உறுதுணையாய் நிற்கிறவர் mohan c lazarus அவர்கள். இந்த மாதிரி மூடதனத்திற்கு முட்டாள்தனத்திற்கு முட்டுக் கொடுப்பவர் mohan c lazarus அவர்கள்.
இவர் தான் இன்றைய பிரபல பிரசங்கியார். யாரு? மோகன் சி லாசரஸ் அவர்கள் பிரபல பிரசங்கியார் இந்த தமிழ்நாட்டில். இவர் உலகமெல்லாம் தெரியும் இவருக்கு. உலகத்தில் எல்லா இடத்துலையும் இவருக்கு பிரேயர் ஹால் வச்சிருக்காரு, சர்ச் வச்சிருக்காரு. இந்த மாதிரி இந்த மக்களை, கிறிஸ்தவ மக்களை இந்த கால 2024 15-20 வருஷமா மூடதனத்திலும் முட்டாள்தனத்திலும் நடத்தி கொண்டிருப்பவர் திரு மோகன் சி லாசரஸ் அவர்கள். அவருக்கு உறுதுணையா இப்போ கார்த்திக் கமலாயல் வந்திருக்கார். இந்த மாதிரி மூடர்களும் முட்டாள்களும் அதிகரித்துக் கொண்டே போகிறார்கள். எப்படி இந்த மூடத்தனமும் முட்டாள்தனமும் அதிகரித்துக் கொண்டு போகிறதோ, ஒரு பகுத்தறிவு வழியை விட்டு விலகி கொண்டு போகிறதோ, அதுபோல வறுமையும் வியாதியும் பெருத்து கொண்டு போகிறது இந்த உலகத்திலே. பகுத்தறிவோடு செயல்பட்டால் தான் இங்கே வாழ முடியும், வியாதி இல்லாமல் வறுமை இல்லாமல். ஆனால் இந்த கார்த்திக் கமலாயல் அவர்களும் மோகன் சி லாசரஸ் அவர்களும் பகுத்தறிவை போதிப்பதில்லை. பைபிளில் இருந்து மூடத்தனத்துக்கும் முட்டாள்தனத்துக்கும் வழி சொல்லிக் கொடுத்து மக்களை ஏமாற்றி அவர்களை வசனத்தை, பைபிள் உள்ள வேதத்தில் உள்ள வசனத்தை வைத்து அவருடைய வாழ்க்கையை வஞ்சிக்கிறார்கள். இந்த கார்த்திக் கமலாயல் என்பவரும் மோகன் சி லாசரஸ் அவர்களும் இந்த மாதிரி ஒரு வெற்றி விளக்கங்களை, அப்படி ஒரு காரணம் காரியமில்லா ஒரு விளக்கங்களை, வாழ்க்கைக்கு உதவாத விளக்கங்களை இந்த வேதத்திலிருந்து கார்த்திக் கமலாயல் அவர்களும் மோகன் சி லாசரஸ் அவர்களும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதே மக்கள் தீவிரமாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். கேட்டு கேட்ட என்ன பிரயோஜனம்? மாத்திரை மருந்து எடுக்காத போயிட்டீங்களா? நம்மளுக்கு பண கஷ்டம் தீர்ந்து போச்சா? இந்த உலக நியதி, வாழ்க்கை நியதி, வாழ்க்கை வழிமுறை பணத்தை மையமாக வைத்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. பணத்துக்கும் பைபிளுக்கும் என்ன சம்பந்தம்? அதெல்லாம் இவர் சொல்ல மாட்டார். வறுமைக்கும் வளமைக்கும் என்ன, நம்ம வறுமை நீங்கி வளமான வாழ்க்கைக்கு என்ன வழி அப்படின்றத கார்த்திக் கமலாயல் அவர்களும் மோகன் சி லாசரஸ் சொல்ல மாட்டார்கள். ஒருவரோடு கொஞ்சம் குழாவிக் கொண்டிருக்கிறார். ஒருவருடைய மூடத்தனத்துக்கு இன்னொருவர் முட்டுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி வேதத்திலிருந்து உள்ள ரகசியங்களை மறைபொருளும் அறியாதவர் இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள், கார்த்திக் கமலாயல் அவர்களும். மக்கள் பிரச்சனையிலே இருந்தாலும் இவங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. யார் குடும்பத்தில் வறுமை இருந்தாலும் அதை பற்றி இவங்களுக்கு கவலை கிடையாது. இல்லை காலகாலமாக சர்ச்சுக்கு போய் பைபிள் படிச்சுன்னு இருக்காங்களே, இவங்க குடும்பத்திலலாம் பண பிரச்சனை இல்லையா, வியாதி இல்லையா, இவர்களெல்லாம் சிந்திக்க மாட்டார்களா? இந்த மோகன் சி லாசரஸ் என்ன சொல்றாரு, பைபிள் என்ன சொல்லுது, இந்த கார்த்திக் கமலாயல் புதுசா வந்து என்ன சொல்றாரு, இது மாதிரி எல்லாம் வந்து மக்களை குழப்பிக்கின்னு இருக்காங்களே, பயமுறுத்தின்னு இருக்காங்களே, பரலோக நரகம் ஜபம், பரலோக நரகம் ஜபம், இதெல்லாம் ஒரு இடுபெயர்களாம். ஒருத்தர் சொல்றாரு இது இடுபெயர்கள், பைபிள்ல இடுபெயர்கள் இதெல்லாம். அதுக்கு காரண பெயர்கள் ஒன்று இருக்குது. அந்த காரண பெயர் இவருக்கு தெரியாது. மோகன் சி லாசரஸுக்கு இந்த ஜபம் பண்றதுக்கு காரண பெயர் தெரியாது. அதனால இன்னைக்கு 12 மணி நேரம் தொடர் இரவு ஜபத்தை வச்சு மக்களுடைய தூக்கத்தை கெடுத்து அவருடைய சரீரத்தில் சக்தியை குறைக்கிறாரு.
பைபிளுடைய மைய பொருள் என்ன, ரகசியமே என்ன? உன்னுடைய சரீரத்திலே உள்ள சக்தியை சேமித்து வை. அதுதான் bible கான்செப்ட், கிரைஸ்ட் கான்செப்டே அதான். அதுதான் சபைன்னா அதுதான். உன் சபைன்னா சரீரம், சரீரத்தில் உள்ள சக்தி குறையாமல் நீ பார்த்துக்கொள் அப்படின்றது இந்த வேத bible. அது தெரியாது இந்த மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கு. அதனால இன்னைக்கு மக்களை மயக்கி அழுது புலம்பி bible, ஜபம், பரலோகம், நரகம் என்ற வார்த்தைகளையே மாற்றி மாற்றி சொல்லி இன்னைக்கு மக்களுடைய வாழ்க்கை வீணா போனதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிற வேலை. இதனால மக்களே விழித்துக் கொள்ளுங்கள், பகுத்தறிவோடு சிந்தியுங்கள். bible இதைத்தான் சொல்கிறது என்று நான் சொல்கிறேன், அதன்படி நீங்கள் நடவுங்கள். நானும் நல்ல ஒரு வெற்றி வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மருந்து மாத்திரை இல்லாத 15-20 வருடமாக நான் மருந்து மாத்திரை எடுத்ததில்லை. எல்லா வலிகளையும் எண்ணெய் தண்ணீரால் நான் சுகப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். என் சரீரத்தை, என் சரீரத்தினுடைய வலிகளை அந்த தேங்காய் எண்ணெய் மூலம் நான் தேய்த்து, எங்கெங்கே வலி என் உச்சந்தலையில் உள்ளங்கால் வரைக்கும் தேய்த்து என்னுடைய வலிகளையும் என் வியாதியையும் எல்லாவற்றையும் நான் சரி செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய உதாரணத்தையும் என்னுடைய அனுபவத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதன்படி செய்யுங்கள் நண்பர்களே. ஒரு வியாதி இல்லாத வலி, வறுமை நீங்கி வலி நீங்கி ஒரு இன்ப வாழ்க்கை வாழ்வோம். எனவே இது போன்ற கள்ள போதகர்களை விட்டு நீங்கள் விலக வேண்டும். இவருடைய கள்ள பிரசங்கத்தை கேட்கறதோடு நீங்க ஒரு அரை மணி நேரம் சைலண்டாக படுத்து தூங்குனீங்களா, கண்ணை மூடி தூங்குனீங்கன்னா அதுல ஆரோக்கியம் கிடைக்கும். அதுதான் கர்த்தரை உங்களிடம் எதிர்பார்க்கிறது. தூங்கினா வந்து அது ஒரு பாவச் செயல், குற்றச் செயல் நீங்க நினைக்கிறீங்க. அந்த மனநிலையை உருவாக்கியவர் mohan c lazarus அவர்களும் கார்த்திக் கமலாயல் அவர்களும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.